மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழும் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோகம் செய்வதற்கு யோகம் வேண்டும். அந்த விதத்தில் நம்ம சித்தர்கள் ஞானிகள் எல்லாரும் பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக நான் தவம் பண்ணி கொடுத்த கலை இந்த யோகக்கலை. அந்த யோகக்கலையில் ஹத யோகத்தில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஆசனம் தாளாசனம். இந்த ஆசனத்தை இப்போ நம்ம பார்க்கலாமா? இன்னைக்கு பார்க்க போகிற ஆசனா தாளாசனா. இதுக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா தளர்வான நிலையில் நிற்கணும். நல்ல கால்களை நல்லா அகட்டி வச்சு கைகள் உள்ளங்கைகள் வந்து நல்லா முன்னோக்கி நல்லா தளர்வான நிலையில் நிற்கணும். கண்களை மூடி காலில் இருந்து தலை வரைக்கும் நல்லா உங்களுடைய கால் எப்படி இருக்குது, உங்களுடைய இடுப்பு பகுதி எப்படி இருக்குது, முதுகு எப்படி இருக்குது அப்படின்றத அப்படியே ஒரு ஸ்கேன் மாதிரி பண்ணணும். தளர்வான நிலையில் நிற்கணும். உங்களுடைய வெயிட் வந்து ரெண்டு கால்லையும் சேர்ந்து இருக்கணும். ஒரு காலில் மட்டும் லோட் பண்ணி நிற்கக்கூடாது. நீங்கள் நல்லா தளர்வாக நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தாளாசனம் பண்ணுறதுக்காக தாடாசனம் அப்படின்ற அந்த ஆசனத்துக்காக வருவோம். ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய முட்டி நேராக இருக்கணும். உங்களுடைய மார்பு பகுதி நல்லா நேராக இருக்கணும். கூன் முதுகு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கை வந்து நீட்டி வச்சு இருக்கணும். இந்த ஆசனத்தின் பெயர் தாடாசனம். இது ஆரம்ப நிலை. இந்த ஆசனத்தின் ஆரம்ப நிலை. முன்னாடி தளர்வான நிலையில் நின்றோம். இப்போ வந்து நம்ம நிற்கிற நிலைக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த ஆசனத்திலிருந்து மெதுவாக மெது மெதுவாக மூச்சோட சேர்த்து உங்களுடைய கையும் காலையும் கொண்டு வரணும். அதுக்காக உங்கள் கையை வந்து தொடைக்கு முன் பகுதியில் வச்சுக்கோங்க. மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்துட்டு நல்லா மேலே கொண்டு வாங்க. நீங்கள் நல்லா உயர உயர போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. நல்லா இதுதான் ஆசனத்தின் இறுதி நிலை. ஆசனத்தின் இறுதி நிலையில் கண்களை திறந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பாயிண்ட்டோ புருவ மத்தியிலையோ உங்களுடைய கவனம் முழுசாக இருக்கணும். இப்போ உங்களுடைய நுனி விரலில் மட்டும் நீங்கள் நிற்கணும். இந்த ஆசனத்தில் நிற்கிறதுனால உங்களுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கால்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய காஃப் மசில்ஸ், கண்ட சதைகள், செகண்ட் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கை வந்து நல்லா உயர்ந்து இருக்குது. இது வந்து ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு ஆசனம். 21 வயசுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லா ஹைட் ஆகிறதுக்கு இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேலன்சிங் ஆசனா. இந்த ஆசனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிபி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நோய்களுக்கெல்லாம் நல்ல தளர்வான ஆசனம் இந்த ஆசனம். மெது மெதுவாக இந்த ஆசனத்தில் ஒரு 30 கவுண்ட்ஸ் நீங்கள் நிற்கணும். அப்படியே மெதுவாக மூச்சை வெளியில் விட்டுட்டு உங்கள் கையை முன்னாடி கொண்டு வாங்க. காலையும் சைமல்டேனியஸாக கொண்டு வந்து கையை முன்னாடி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டுட்டு கையை வந்து பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ தளர்வான நிலையில் கால்களை அகற்றி கைகளை அகற்றி உள்ளங்கை முன்னோக்கி கண்களை மூடி மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்களை நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. உங்கள் காலிலேருந்து தலை வரைக்கும் பயிற்சி பண்ணுவதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பயிற்சி பண்ண பிறகு உங்களுடைய கணுக்கால், கண்டசதை, தொடைப்பகுதி, உங்களுடைய கைப்பகுதி, முதுகு பகுதி எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நல்லா உள்ள பூர்வமாக உணருங்க. மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விட்டு நல்லா தளர்வு படுத்திக்கோங்க உங்களைய. மெதுவாக உங்களுடைய கால்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா கொண்டு வந்து கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளாசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனம் நம்ம நல்லா செஞ்சு பார்க்குறம்போது ஒரு ப்ளஷரபிள் ஸ்ட்ரெச் வந்து நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணியிருக்கலாம் உங்கள் காலில். நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். மீண்டும் வேறு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம்.